அனைவருக்கும் வணக்கம். இன்று அக்டோபர் ஒன்று உலக முதியோர் தினம். முதுமை என்னும் முழுமை என்ற இக்கவிதை அனைத்து வயதான பெற்றோர்களுக்கும் சமர்ப்பணம். கொடிது கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது முதுமையில் தனிமை. பெற்றெடுத்த குழந்தை பெற்ற தாய்க்கு பாரமல்ல, வளர்த்துவிட்ட குழந்தைக்கே வளர்த்த தாய் பாரமானார். கைபிடித்து நடந்திருப்போம், தோள் ஏறி வளர்ந்திருப்போம், மார்பேறி படுத்திருப்போம், மடியேறி தவழ்ந்திருப்போம், கதை கேட்டு மகிழ்ந்திருப்போம், ஊட்டிவிட உண்டிருப்போம். சிறு காய்ச்சல் வந்தாலும் சிறு உறக்கம் மறந்துவிட்டு சீராட்டி பாராட்டி செல்லமாய் வளர்த்திருப்பர். கொசு ஒன்று கடித்தாலும் கொதித்துத்தான் போயிருப்பர். சிறியெறும்பு கடித்தாலும் துடிதுடித்த பெற்றோரை முதுமையில் துடிதுடிக்க தனிமையில் விடலாமோ? நீர்மலங்கள் எடுத்துத்தான் நம்மையும் வளர்த்திருப்பர். அவருடைய நீர்மலங்கள் அருவருப்பு தரலாமோ? தமக்கெனவே வாழாமல் தங்களுக்காய் வாழ்ந்தவர்கள் வயதான காரணத்தால் வாழ வழியறியாமல் தங்களுக்காய் காத்திருப்பர். தமக்குமது புரியலையே. தவமிருந்து பெற்ற மக்கள் தமை வந்து பார்க்கலையே, குலம் வாழ பெற்ற மக்கள் கருணை முகம் காட்டலையே என ஏங்கும் பெற்றோரின் ஏக்கமது புரியலையே. ஐயிரண்டு திங்கள் வரை அடிவயிற்றில் சுமந்தவளின் விழியிரண்டில் நீர்த்துளிகள் விழுவதுவும் தெரியலையா? வாழ்க்கையில் நாம் என்றும் வழுக்காமல் இருப்பதற்கு வழிகாட்டி வளர்த்தவர் வழியின்றி நிற்கின்றார். நிற்கவும் சக்தியின்றி தூண்பிடித்து நிற்கின்றார். துரும்பாகி நிற்பவர்க்கு தூணாக நில்லுங்கள். பாரமாய் கருதாமல் பாசமாய் இருந்திடுங்கள். தொட்டிலை ஆட்டியவர் கட்டலிலே கிடக்கின்றார். பால் ஊட்டி வளர்த்தவரோ படுக்கையில் கிடக்கின்றார். தாலாட்டு பாடியவர் தள்ளாடி நிற்கின்றார். நடைபழகி கொடுத்தவரோ நடையின்றி தவிக்கின்றார். கையிரண்டும் தளர்ந்தாலும் காலிரண்டும் வளைந்தாலும் கண்ணிரண்டும் இருண்டாலும் காதிரண்டும் கேட்காமல் தோளிரண்டும் துவண்டாலும் நா ஒன்றும் பிறண்டாலும் ஊனுறக்கம் இல்லாமல் உணர்வின்றி இருந்தாலும் மனதளவில் தளராமல் மக்கள் மேல் பற்றுடனே தான் பெற்ற மக்கள் மேல் தாழாத பற்றுடனே இருக்கின்ற முதுபெற்றோர் இன்பமுடன் இருந்திடவே, இருக்கின்ற காலங்கள் இன்பமுடன் கழிந்திடவே, இறக்கின்ற வரைக்கும் இன்னலின்றி இருந்திடவே, கடைசி காலங்கள் கவலையின்றி கழிந்திடவே தூண்டுகோலாய் இருந்தவருக்கு ஊன்றுகோலாய் இருந்திடுங்கள். வயதுக்குள் ஒளிந்திருக்கும் வாழ்க்கை அனுபவங்கள் கூடவே இருந்திருந்தால் கற்றிருப்பீர் அப்பாடம். கூட்டை பிரிந்தீர், தாய் தந்தை மறந்தீர், காலத்தை நமக்காக கழித்த பெற்றோர் இறுதி காலத்தில் இடர்படுதல் துன்பமொன்றோ? கற்பத்தில் தாங்கியவர் கதறியழும் குரலோசை கடல் கடந்து இருந்தாலும் காதுகளில் வீழ்ந்திடுமோ? ஓடியோடி உழைத்தவரை ஓடோடி வந்திங்கு ஒருமுறை பார்ப்பதற்கு உள்ளம்தான் மறுப்பதென்ன?
இருந்தவரை பார்க்காமல் இறந்தவுடன் வந்திருந்து அழுது அழுது புரண்டாலும் மாண்டார் வருவதுண்டோ? உங்களுக்கும் அந்நிலையே இந்நினைவு மறவாதீர். இன்றைய இளமை நாளைய முதுமை. முதியோரே, உங்களுக்கோர் முத்தான நல்வார்த்தை. முடிந்துவிடவில்லை உம் முதுமையெனும் வாழ்க்கை. சிறகுகள் வீழ்ந்தாலும் உறவுகள் சென்றாலும் தனியே நிற்பேன் என தைரியமாய்ச் சொல்லுங்கள். மற்றவரைச் சாராமல் மதிப்போடு இருந்திடுங்கள். நம் காலம் வேறென்றும் இக்காலம் வேறென்றும் பிள்ளைகளின் சூழ்நிலையை புரிந்தே செயல்படுங்கள். உள்ளூரில் பொருளீட்ட இயலாத காரணத்தால் அயலூர் சென்றுவிட்ட அன்பான நம் மக்கள் உள்ளூர் வந்திருந்து என் செய்வர் சொல்வீரே? உள்ளூரில் கோவில் குளம் உறவினர்கள் பங்காளி சொந்தங்கள் பந்தங்கள் சொத்துக்கள் விட்டுவிட்டு அயலூர் செல்வதற்கு உங்களுக்கு மனம் வருமா? வேர்களை விழுதுகள் வெறுப்பதுண்டோ? கூட்டு குடித்தனங்கள் தனியான குடித்தனங்கள் ஆகிவிட்ட இந்நிலையில் யாரைத்தான் எதிர்பார்ப்பீர்? எதிர்பார்ப்பு வைக்காதீர், ஏமாற்றம் அடையாதீர். யதார்த்த வாழ்க்கையென இயல்பாய் இருந்திடுங்கள். தன்னருகே அவரிருந்து தனக்குதவி செய்யவில்லை, இருந்தாலும் தன் மக்கள் உயர் ஒன்றே போதுமென்று, தள்ளி இருந்தாலும் தன் மக்கள் வாழ்வு கண்டு பெற்ற பலன் கிடைத்ததென்று பெருமை கொள்ளுங்கள். தலையில் நரையும் தோளிற் சுருக்கமும் சருமத்தில் பொலிவிழப்பும் நோயின் அறிகுறியும் உங்கள் முதுமையை உலகிற்கு காட்டினாலும் கனிந்த முதுமை தொலைந்த இளமை தரும். தள்ளாமை இருந்தாலும் இயலாமை கொள்ளாதீர். பொறுமை கொண்டு எளிமை கொண்டு பொன்னான காலத்தை புன்சிரிப்பால் வாழ்ந்திடுவீர். உடல் சோர்வு அடைந்தாலும் உளச்சோர்வு அடையாதீர். அதிகாலை வெயிலில் அரை நேர மணித்துளிகள், சீரான உணவு முறை, சீராகும் உம் வாழ்க்கை. உடலுக்கு வலுவூட்டும் உடற்பயிற்சி செய்யுங்கள். உள்ள வலு தரட்டுமென யோகாவை கற்றிடுங்கள். பொழுது போவதற்கு புத்தகத்தை வாசியுங்கள். பேசி மகிழ்வதற்கு நண்பர்களை நாடுங்கள். மனைவியுடன் மகிழ்ச்சியாய் மனம் விட்டு பேசுங்கள். கணவனுடன் காதல் கொண்டு கதை கதையாய் சொல்லுங்கள். வளர்கின்ற தொழில்நுட்பம் நம் கையில் முழு உலகம். முதுமைக்கு அஞ்சாதீர், முழுமனதாய் வரவேற்பீர். தனியாய் யாருமில்லை, தன் வயிற்றில் பிறந்தவர்தான். சொந்தமென்று ஒன்றுமில்லை, சுற்றியிருப்போரும் சொந்தமென்று எண்ணுங்கள். சுகமாக வாழுங்கள். முதுமை உடலுக்கே, முதிர்ச்சி உடலுக்கே, இளமை மனதிற்கே, இன்பம் உங்களுக்கே. பாவாக்கம் என்னுடைய அம்மா மணிமேகலை அழகப்பன். நன்றி, வணக்கம்.